வணக்கம், நான் டாக்டர் சுசிதா லட்சுமி அனீஷ். கிளைமேட் வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி சளி பிடிக்கிறது, இருமல் வர்றது, நெஞ்சு சளி, மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு ரெமடியாக, அதாவது வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சிறந்த மருந்து இருக்குது. ayurvedaல இந்த மருந்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான் கற்பூரவல்லி. கற்பூரவல்லி வந்து ஓமவல்லின்னு கூட சொல்லுவோம். இந்த இலையை நம்ம வந்து ஸ்லேட்டு பச்சிலைன்னு கூட சொல்லுவோம். சின்ன வயசுல நம்ம ஸ்லேட்ல எழுதிட்டு அழிக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். சளியை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியேற்றுது. அது மட்டும் இல்லை, இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆஹ் இருமல் சளிக்கு மட்டும் இல்லாம வேற நிறைய தொந்தரவுகளுக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல வந்து தைமன் சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு இருக்கு. இது வந்து என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, தொற்று கிருமிகளை வந்து அண்ட விடாது, அதாவது தொற்று கிருமிகள்லேருந்து பாதுகாக்கும். ஸோ இது வந்து நம்ம தொண்டை வலிக்கா இருக்கட்டும், தொண்டை புண், அரிப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம உள்கொள்ளும் போது அந்த தைமன் சொல்லக்கூடிய மூலக்கூறு உள்ள போய் செயல்படுறதுனால நமக்கு அந்த நோய் தொற்று கிருமிகள்லேருந்து பாதுகாக்கலாம். ஈவன் வந்து வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், பாக்டீரியா இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிராங்கோ டைலேட்டராகவும் செயல்படுது. அதாவது வந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய பாதையை வந்து விரிவுபடுத்துது. ஸோ இதனால வந்துட்டு ஈஸியாக வந்து சுவாசத்தை உள்ளே இழுக்கவும் வெளியே விடவும் செய்யலாம். சளியினால நிறைய பேருக்கு மூக்கடைப்பு இருக்கும். அதே மாதிரி ஆஸ்துமா தொந்தரவு, wheezing இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி இலையை பொதுவாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்மளாவே ஒரு இலை ரெண்டு இலை அந்த மாதிரி வாயில போட்டு மென்று கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க இடிச்சு சாறு பிழிஞ்சு அதுல கொஞ்சமா தேன் விட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து கற்பூரவள்ளி இலை சாறு கூடவே தேன் கொஞ்சமா வந்துட்டு இஞ்சி சாறு கூட சேர்த்து சாப்பிடும் போதும் தொண்டை வலியா இருக்கட்டும், மூக்கடைப்பா இருக்கட்டும், அது மட்டும் இல்ல இருமல், நாள்பட்ட இருமல் நிறைய பேர் இருக்கும், நெஞ்சு சளி இருக்கும், அதே மாதிரி மார்புல வந்துட்டு வலி இருக்கும், மாதிரி நெஞ்சு வலி இருக்கும், அசௌகரியமா இருக்கும், அதே மாதிரி மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கும். இந்த டைம்ல கூட நம்ம வந்து இந்த கற்பூரவள்ளி சாறை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்க வரைக்கும் கூட கற்பூரவள்ளி இலை சாறை வந்துட்டு நெஞ்சில வந்துட்டு தேய்ச்சி விட்டு படுக்கும் போதும் நமக்கு வந்து நெஞ்சு சளி வந்து அடங்குது. இதை தவிர வந்துட்டு கஷாயமா கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கஷாயமா எப்படி எடுத்துக்கலாம்னா, கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு மூணுல இருந்து அஞ்சு இலை போட்டு அது கூட கொஞ்சமா ஜீரகம், மிளகு, ஓமம் போட்டு காய்ச்சி அதையுமே வந்து நம்ம கஷாயமா எடுத்துக்கலாம். இதை விட சிம்பிளான ஒரு மெத்தட் என்னன்னா, தினமும் நம்ம வந்து குடிக்கிற தண்ணியை கொதிக்க வச்சு அதுல வந்து ஒன்னு ரெண்டு இலைகள் போட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்போதும் நாள்பட்ட இருமலா இருக்கட்டும், இல்லை இருமல் வராம தடுக்கிறதுக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப். தாய்ப்பால் எடுத்துட்டு இருக்க குழந்தைங்களுக்கும் சளி இருக்கும், அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம்னா நான் சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாறு எடுத்து நெஞ்சில வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். அதை தவிர வந்துட்டு பால் கொடுக்குற அம்மாக்கள் வந்து எடுத்துட்டு வரும்போது அந்த குழந்தைக்கு வந்து சளி குறையுது. அதை விட வந்து மார்பில் வந்துட்டு நம்ம கொஞ்சமா அப்ளை பண்ணி அந்த சாறை வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பால் கொடுக்கும் போதும் அந்த குழந்தை வந்து உள்கொள்ளுது. ஸோ அது மூலமாக கூட நமக்கு வந்து அந்த சளி தொந்தரவு வந்து சரியாகும். அதே மாதிரி சளி தொந்தரவுக்கு கற்பூரவள்ளி இலை கூட கற்கண்டு வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து மூக்கடைப்பா இருக்கு, மூச்சு விடுறதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படிங்கும்போது சுடு தண்ணியில ஒன்று ரெண்டு இலைகள் போட்டு ஆவி பிடிக்கிறோம். அதாவது நீராவி பிடிக்கும் போது கூட அந்த நீராவியை நம்ம சுவாசிக்கும் போதும் மூக்கடைப்பு வந்து சரியாகுது. அதே மாதிரி தலைவலி இருக்கிறது, இல்லை வந்து நீர் கோத்து இருக்கிறது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா கற்பூரவள்ளி இலையை நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை அந்த ஒன்று ரெண்டு சொட்டு வந்து உச்சியில வச்சு தேய்ச்சி ஆஹ் அதுக்கப்புறமா குளிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி சளி தொந்தரவுகளுக்கு இது மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர என்னென்ன நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா மூட்டு வலியுமே குணப்படுத்துது. கற்பூரவள்ளி இலையை கஷாயம் போட்டு வெறுமனே வந்து அந்த இலையை மட்டுமே கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வரும்போதுமே மூட்டு வலி வந்துட்டு நாளடைவில் குறையிற கண்கூடா பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரத்தத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஆஹ் புண்கள், அதாவது ஒரு சிலருக்கு வந்துட்டு டயபெட்டிஸ்னால புண்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த புண் காயம் இதெல்லாத்தையுமே வந்து சரி பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி விஷக்கடி, அதாவது ஆஹ் தேள் கடியா இருக்கட்டும், ஆஹ் வேற ஏதாவது பூச்சிக்கடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இதை வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி அந்த இலையை வந்து அரைச்சி பூசிக்கலாம். இதை தவிர வந்துட்டு பசியின்மை, செரிமானம் ஒழுங்கா இல்லாம இருக்கிறது, கேஸ் ப்ராப்ளம், அதாவது கேஸ் ட்ரபிள் இருக்கிறது, வாயு தொந்தரவுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் கூட நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை ஆஹ் சாதாரணமாக மென்று சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாட்டி தண்ணியில போட்டு காய்ச்சி அதையும் குடிச்சிட்டு வரலாம். சிறுநீர் தொற்று இருக்கிறவங்க கூட இந்த இலையை சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேருக்கு வந்து சாதாரணமாக அதை மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதாவது சட்னி மாதிரி அரைச்சி சாப்பிடலாம், இல்லை துவையல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் அப்படி இல்லையா நீங்க வந்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக வந்துட்டு இந்த கற்பூரவள்ளி இலையை போட்டு பஜ்ஜி மாதிரியோ இல்லை வடை மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த இலையை யூஸ் பண்ணி பயனடையும். Thank you.